Tamil YouTube வரலாற்றிலேயே முதன் முறையாக சோசியல் மீடியாக்களில் கலக்கிக் கொண்டிருக்கும் பதினைந்திற்கும் மேற்பட்ட காமெடி பிரபலங்களை வைத்து நடத்தப்பட்ட பிரம்மாண்டமான ரெஸ்லிங் காமெடி ஷோ.
I W W E I Madurai Meesai Mani.
மே ஆறாம் தேதி முதல் தினமும் மாலை ஏழு மணிக்கு உங்கள் ரியல் ஒன் ஜாலி யூடியூப் சேனலில் பார்த்து சிரித்து மகிழத் தவறாதீர்கள்.
அவங்க யாரையும் பார்க்கறது கிடையாது. ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட காப்பிரைட் ஆக்டர் காப்பிரைட்ஸ் இருக்குது, உங்களுக்கு தேவைன்னா எங்கள்கிட்ட பணம் கட்டி நீங்கள் வாங்கி அதை யூஸ் பண்ணிக்கங்க, இல்லாட்டி யார் யூஸ் பண்ணாலுமே நாங்கள் வந்து பாரபட்சம் இல்லாமல் நாங்கள் வந்து லெட்டர் அனுப்புவோம்ன்றாங்க. முன்னாடி வாயசைத்தவர்கள் பங்கு இருக்குது, அந்த வாசித்த இசைக்கலைஞர்கள் பங்கு இருக்குது, எல்லாரும் பங்கு. ஜட்ஜஸ் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய. இல்லை இல்லை இளையராஜா வந்து அதற்கெல்லாம் மேலே, அவர் வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு பிறவி அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டில் ஆர்குமெண்ட்லாம் வைக்கிறாங்க. நிறைய அறிவுசார் சொத்துரிமைன்ற மாதிரி அந்த இதை பயன்படுத்திக்கிட்டு அதை வந்து நான் அவங்களோட அந்த கிரெடிட்டை ஃபுல்லாக அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. படம் ஒரு படம் முடிஞ்சவொடனே அந்த படத்தினுடைய ரைட்ஸ் எல்லாமே வந்து ப்ரொடியூசர் வாங்கிட்டு போறாரு. இல்லை யூஸ் பண்ண முடிய கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் இப்போ நான் என் மொபைலில் பாட்டு வச்சிருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாட்டு வச்சு கேட்டுட்டு இருக்கேன். இப்போ யார் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதில் என்ன ஆக்டர் வர வரப்போகுது? மனிதா மனிதாங்கிற ஒரு பாட்டை வந்து அவர் ட்விட்டரில் வந்து ஷேர் பண்ணிவிட்டு அதில் வந்து கீழே போட்டிருக்காரு, இசை இளையராஜா, பாடல் வைரமுத்து, பாடியவர் கே ஜே யேசுதாஸ் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அது அதுக்கு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, எல்லோரும் சேர்ந்து தான் இந்த பாட்டை உருவாக்கணும். அவர் சொல்றதுல தவறு கிடையாது. ஒவ்வொருத்தங்களும் ஒரு ஒரு டைமண்ட். இது என்னன்னா எல்லாரும் ஒரே மாதிரியான ஒரு திறமைசாலியாக இருக்கிறனால அங்கே ஒரு பிரச்சனை வருது. ஒரு ஆள் முன்ன பின்ன இருந்தால் கூட அதில் என்ன ஆகும்னா விட்டு கொடுத்து போயிடுவாங்க. எல்லோரும் ஈக்குவலாக வந்து அந்த ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கிறனால தான் பிரச்சனை வருது. இளையராஜாவுடைய ஃபோட்டோ வச்சு நீங்கள் கும்பிடணும், நாங்கள் தான் அவங்களை வளர்த்து விட்டோம் அப்படி இப்படி, அதாவது அவருடைய திறமையை வந்து அங்கே வந்து இது வரைக்கும் என்ன என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஒரிஜினலாக நடந்துச்சுன்னு தெரியாது. ஒவ்வொருத்தவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். சினிமா தொடர்பான பல்வேறு விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு நம்மோட இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஜுபைர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
இந்த இளையராஜா வைரமுத்து அவர்களோட கான்ட்ரவர்சி வந்து முழுசா முடிவடையாததுக்கு முன்னாடியே இப்போ இன்னொரு கான்ட்ரவர்சியா அந்த சன் பிக்சர்ஸும் உள்ள இழுத்திருக்காரு இளையராஜா அவர்கள். இந்த கூலி படத்துல அவரோட பாடலை யூஸ் பண்ணியிருந்ததால. ஸோ இந்த விஷயம் எப்படி போயிட்டு இருக்கு சார்? இது எப்படி முடியும்?
இல்லை, அது அவங்க ஒரு லீகல் டீம் வச்சுருக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி பாடலை அவங்க காப்பிரைட்ஸ் இல்லாமல் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு லீகலாக நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இது வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா அப்படின்னா, ஏற்கனவே வந்து இவர் போன படங்கள்லேயும் அந்த மாதிரியான எங்கள்கிட்ட பெர்மிஷன் இல்லாமல் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க போல். இப்போதைக்கு லெட்டர் கொடுத்துருக்குறாங்க. இது லீகலாக அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்குறாங்களா, இல்லாட்டி காப்பிரைட் ஆக்ட் எதுவும் பணம் கட்டுறாங்களா, இல்லை இவங்களும் கோர்ட்டில் அதை வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்களாக தான் தெரியும்.
இந்த பழைய படமான அந்த ஃபைட் கிளப்லேயும் சரி, விக்ரம்லேயும் சரி, லோகேஷ் கனகராஜ் தொடர்ந்து என்னோட அனுமதி இல்லாமல் பாடலை பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஏன் சார் நோட்டீஸ் கொடுக்கல? இப்போ ஆல்ரெடி ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்குது, கரெக்டாக இந்த டைமில் கொடுக்குறன்றது இன்னுமே ஒரு எரியற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி ஆகுது இல்லையா சார்?
இல்லை, இது ஒரு பெரிய படம், கூலிங்கிறது ஒரு பெரிய பட்ஜெட் படம், பெரிய கன்சர்ன் பண்ணுறாங்க, ஆனால் ஒரு பெரிய டீம் இருக்குது. அப்படிங்கும் போது இதில் ஃபைட் கிளப்லாம் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு வெளியில் வரல, யார் ப்ரொடக்ஷன் பெருசாக ஒன்றும் ஓப்பனிங் இல்லை. இது ஒரு பெரிய படம் இல்லையா? அப்படிங்கும் போது இதில் தனக்குண்டான கிரெடிட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு லீகல் டீம் வச்சுருக்கிறாங்க. அந்த டீம் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அவங்க ஒரு சில பேர் பணம் கட்டி அந்த காப்பி ரைட்ஸ் வாங்கிக்கிறாங்க, சில பேரை வந்து கோர்ட்டில் அவங்களும் போட்டுட்டு அதை கேஸ் பார்க்குறாங்க.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரசியல் சார்ந்த ஒரு சர்ச்சையாகவும் பார்க்கப்படுது சார். இவர் வந்து ஒரு பிஜேபி, இளையராஜா, கங்கை அமரன் அவங்க வந்து பிஜேபி டீம் அப்படின்னு சொல்லியும், இவர்கள் வைரமுத்து அவர்கள் அவர் ஓப்பனாகவே தெரியும் நம்ம ஒரு திமுக ஆதரவாளர் அப்படின்றது, திராவிட கொள் கொள்கை கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்? இது அரசியல் சார்ந்து நகருதா இது?
இல்லை, அப்படி பார்க்க முடியாது. எஸ்பிபிக்கு அவர் நோட்டீஸ் அனுப்பிச்சார் இல்லையா? எஸ்பிபி வந்து எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தா சாராதவர். ரெண்டாவது இளையராஜாவுக்கு பர்சனலாக ஃப்ரெண்டு அப்படிங்கும்போது அவருக்கே போயிடுச்சு அது. அவங்க யாரையும் பார்க்குறது கிடையாது. அவங்கள வந்து அதை வந்து ஒரு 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 பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட காப்பிரைட் ஆக்டரு காப்பிரைட்ஸ் இருக்குது, உங்களுக்கு தேவைன்னா எங்கள்கிட்ட பணம் கட்டி நீங்கள் வாங்கி அதை யூஸ் பண்ணிக்கங்க, இல்லாட்டி யார் யூஸ் பண்ணாலுமே நாங்கள் வந்து பாரபட்சம் இல்லாமல் நாங்கள் வந்து லெட்டர் அனுப்புவோன்றாங்க. அந்த மாதிரி தான் எஸ்பிபிக்கும் போச்சு, நிறையா பல கம்பெனிஸ்க்கும் போயிருக்கு. அவங்களாம் லீகலாக நடந்துட்டு இருக்காங்க. அப்புறம் கோர்ட்டில் அந்த கேஸ் இருக்குது. இப்போ அதை வந்து அந்த எக்கோ ஆடியோ க கம்பெனியும் இன்னும் சிலர் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க, எங்களுக்கும் முதல்ல இது இருக்குது, ஷேர் இருக்குன்னு. இந்த கேஸ் நடந்துட்டு இருக்குது. கோர்ட்டில் கூட ஜட்ஜு கேட்டார், இப்போ எழுதின லிரிக் ரைட்டருக்கு அதில் பங்கு கிடையாதா அப்படின்ற மாதிரி நிறையா கேள்விகள் ஜட்ஜஸே வச்சாங்க. இந்த ஆர்குமெண்ட் கேஸ் போயிட்டுருக்கு. கோர்ட்டு கொடுக்குற ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டு தான் அது அடுத்தடுத்து இந்த விஷயங்கள் மூவ் ஆகும்.
சார் எனக்கு என்ன சந்தேகம்னா, அப்படியே யூஸ் பண்ணியிருந்தா தானே சார் அது காப்பியாக வரும். அதை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி யூஸ் பண்ணுறதும் காப்பியில் வருமா? எனக்கு அந்த சந்தேகம் இருக்கு.
இல்லை, அது வருது இப்போ அந்த மாதிரி தானே பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஒரு சில அந்த ஹம் பண்ணாலே இன்றைக்கி காப்பிரைட் ஆக்டில் வந்துருந்து நம்ம யூடியூப் யூஸ் பண்ணுறோமே, யூடியூப்பில் சின்ன சின்ன ஒரு இதை எடுத்து போட்டாலுமே நமக்கு உடனே வந்து காலில் மெயில் வந்துடுது. அப்படிங்கும் போது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரோபோட்டிக்காக அவர் பண்ணி வச்சுருக்காங்க. அது சம்மந்தப்பட்ட எதில் வந்தாலுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரியான ஒரு ரோபோட்டிக் செட் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அது பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் போகுது. அது
ஓகே சார், இப்போ மொழியா இசையா அப்படின்றது எது பெருசுன்னு அடிச்சுக்காமின்ற மாதிரி போயிட்டு இருக்கு சார். இதில் ஆக்சுவலாக வந்து தயாரிப்பாளர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, அந்த படத்தில் இன்வால்வ் ஆன கிரியேட்டர்ஸ், அதில் உருவாக்குனவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, ஒரு டைரக்டராக இருக்கட்டும் தயாரிப்பாளராக இருக்கட்டும், அவங்களாம் என்ன நினைக்கிறாங்க?
இல்லை, ஒரு பாடல் உருவாகுவதற்கு எல்லாருடைய ஒரு கூட்டு முயற்சி தான். அதை நம்ம எல்லாம் ஏற்றுக்கிறதா ஆகணும்.
ஒரு மியூசிக் டைரக்டர் வெறும் ஒரு டியூன் மட்டும் போட்டாரா அந்த டியூன் அப்படியே வந்து நம்ம வெளியில் கொண்டு போக முடியாது. அந்த டியூனுக்கு ஒரு லிரிக் எழுதணும், அதுக்கு ஒருத்தர் பாடணும், ஒரு பாடகி பாடணும், அதுக்கு மியூசிஷியன் வந்து வாசிக்கணும், அதை வந்து ஒரு சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட் ரெக்கார்ட் பண்ணணும். இத்தனை பேருடைய உழைப்பு இருக்குது. ஒரு டியூன் மட்டுமே நீங்கள் வெளியில் கொண்டு போக முடியாது இல்லையா? அப்போ எல்லாருடைய ஒர்க்கு தான், டீம் ஒர்க் தான். சினிமாவே ஒரு டீம் ஒர்க் தான், தனியாக பண்ண முடியாது. நீங்கள் என் என்னுடைய பாட்டுன்னு ஒருத்தர் கரெக்டாக கிரியேட் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த வயல்வெளியில் பாடுறாங்க இல்லையா, அவங்க மட்டும் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுடைய ஓன் கம்போசிஷன், அவங்களுடைய ஓன் லிரிக்கு அவங்களே பாடுவாங்க. அவங்க மட்டும்தான் சொல்ல முடியும் அது என்னுடைய பாட்டுன்னு சொல்ல முடியும். மீதி திரை இசை பாடல்கள் அவர் இளையராஜாவாக இருக்கட்டும், ரஹ்மானாக இருக்கட்டும், எம்எஸ்வியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு கூட்டு முயற்சியில் உருவாகக்கூடியது தான். இதில் மொழி பெருசா இசை பெருசா அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதுதான் வைரமுத்து அவர்கள் சொன்னார். ஒரு பாடல் வந்து மொழியால் ஒரு பாடல் கிட்ட இருக்கும், ஒரு பாடல் இசையால் ஒரு பாடல் கிட்ட இருக்கும். ஒவ்வொரு பூக்களுமே மலர்கிறது பாட்டை பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து சைடில் பெருசாக வந்து நமக்கு இருக்காது, ஒரு மைல்டாக தான் இருக்கும். ஆனால் அந்த வார்த்தைகளுக்காக தான் அந்த பாடல் பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. அப்படி ஒரு சில பாடல்கள் வந்து அந்த வார்த்தைகள்னால ஹிட் ஆகும், ஒரு சில பாடல் அந்த இசையினால் ஹிட் ஆகும். ஆனால் இப்போ உள்ள பாடல் வந்து இசை மட்டும் தான் மேலோங்கி இருக்கிறதுனால இந்த இசை மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வார்த்தைகளும் முக்கியம். முதல்ல அந்த ரெண்டு வரி, இந்த பல்லவியில் வரக்கூடிய அந்த ரெண்டு வரி வந்து யதார்த்தமாக நம்ம பல நம்ம பேசக்கூடிய அந்த கலோக்கியலான வார்த்தைகளாக இருந்ததுன்னா அந்த பாட்டை நம்ம முணுமுணுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் அதுக்கு பிறகு அந்த பாட்டு உள்ளே போகும். அப்படிங்கும் போது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு பாடல். தனியாக வந்து நீங்கள் ஒரு பா பாடலாக நீங்கள் வந்து ஒரு டியூனாக சொல்லிட முடியாது. சின்ன சின்ன ஆசைனா அதை வந்து எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அது டியூனாக எப்படி சொல்லுவீங்க? டியூனை எப்படி பாடுவீங்க வார்த்தை இல்லாமல்? அப்படிங்கும்போது மொழியாக மொழி பெருசாக இசை பெருசாங்கிறதெல்லாம் விஷயம் விஷயம் கிடையாது. ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு பாடல், பிரிக்கவே கூடாது. இது பிரித்து நீ பெருசா நான் பெருசாங்கிற விஷயம் வித்தியாசமே கிடையாது. இரண்டு கண்ணு மாதிரி தான். ஒரு மொழி ஒரு பக்கம் ஆளுமை செய்யும், இசை ஒரு பக்கம் ஆளுமை செய்யும். ஒரு சில பாடல்களில் மொழி உயரமாக போயிடும், இசை கம்மியாயிரும். ஒரு சில பாடல்களில் இசை உயரமாக போயிடும், மொழி கம்மியாக போயிடும். ஆனால் இதை வந்து புரிஞ்சுக்கிறாமல் இப்போ வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு இந்த சண்டை. இளையராஜா வைரமுத்து அப்படின்ற மாதிரி தாண்டி இளையராஜா விஸ் அந்த டிஎம்கே விஸ் பிஜேபி, அந்த கேஸ்ட், இந்த மாதிரியான நிறையா நிறையா விஷயங்களை இதை வந்து கோட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அது அது கிடையவே கிடையாது. வைரமுத்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இசையும் முக்கியம், மொழியும் முக்கியம், ஒரு பாடலுக்கு ரெண்டுமே அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க வந்து ஞானி, புரிய புரியாதவர் வந்து அஞ்ஞானிங்கிற மாதிரி அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அந்த வார்த்தையை பயன்படுத்துறது கங்கை அமரன் மாதிரி ஆட்களுக்கு அவருக்கு கொஞ்சம் ஹட் ஆயிடுச்சு. அதற்கு பதில் கொடுத்துருக்காரு அவர். அதுக்கு அது ரொம்ப ஒரு இறங்கி போய் ரொம்ப ஒரு காட்டமான பதிலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அவர் கங்கை அமரன். அதுதான் அப்போ பெரிய வைரல் ஆயிடுச்சு. இதில் வந்து அந்த அந்த இளையராஜாவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் தான், வைரமுத்துவும் அவரும் ஒரு ஜாம்பவான் தான், கங்கை அமரன் பேசின அவரும் ஒரு பெரிய லெஜெண்ட் தான். இது யாரையுமே குறைத்து மதிப்பிடக்கூடாது. இதில் என்ன ஆகுதுன்னா, நீ பெருசா நான் பெருசா, உன் உன்னுடைய உன்னுடைய சித்தாந்தம் பெருசா என்னுடைய சித்தாந்தம் பெருசா, இவர் அந்த கேஸ்ட்டு இவர் இந்த கேஸ்ட்டு, இவர் அந்த ரிலீஜன் இந்த ரிலீஜன், இது எல்லாம் உள்ளுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இப்போ அது அது பிரச்சனை அதுவே கிடையாது. அவர் சொன்ன வார்த்தை வந்து ஒரு சில பாடல் இசை முக்கியமாக இருக்குது, ஒரு சில பாடல் வார்த்தை முக்கியமாக இருக்குன்றாங்க. அதை வந்து வேற மாதிரி இப்போ திரிச்சு இந்த சண்டை வந்து வேற மாதிரி ஒரு டிபேட் மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ இசை தான் முக்கியம், ஒரு ஒரு இல்லை பாடல் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஆளாளுக்கு அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கிறாங்க. சொன்ன நோக்கம் அது கிடையாது, எல்லாம் சேர்ந்து தான். என்னுடைய பார்வையில் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பாடல் ஹிட் ஆகிறதுக்கு எல்லாருடைய முயற்சியும் வேணும். எல்லாருடைய முயற்சியும் இருந்தால் தான் அந்த அந்த பாடல் வந்து வெளியில் வர முடியும். ஒரு சில பாடல் மொழிக்காகவே அந்த பாடல் கேட்பாங்க. நம்ம சொன்ன மாதிரி இந்த ஒவ்வொரு பூக்களே மா பூக்களே இருக்கட்டும், ஒரு சில பாடல் இசை மட்டுமே ரொம்ப பெருசாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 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 மியூசிஷியன் இல்லாமல் ஒரு பாடல் ரெக்கார்ட் பண்ண முடியாது, ஒரு சிங்கர் இல்லாமல் பண்ண முடியாது, ஒரு சவுண்ட் இன்ஜினியர் இல்லாமல் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது எல்லாரும் சேர்ந்து தான் அந்த எல்லா கிரெடிட் வந்து எல்லாருக்கும் சேர்ந்து தான். இது எல்லாவற்றுக்கும் மேலே அந்த பாட்டு எப்படி வரும், அந்த பாட்டை எப்படி பிக்சரைஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எந்த விதமான நாலேஜும் இல்லாமல் பணம் போடுறாரு இல்லையா அந்த தயாரிப்பாளர், அவருக்கு தான் மெயினாக போய் சேரணும். இப்போ நான் ஒரு ஒரு டேரக்டர், நான் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்கிறேன், சார் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சாங் போட போகிறேன் அப்படின்னா என்னை நம்பி பணம் கொண்டு வர்றாருல பேக்கில், நான் சொல்கிறேன் இவர் வந்து கீபோர்டு வாசிப்பாருன்ற அவருக்கு பணம் கொடுக்குறாரு, இவர் வந்து வயலின் வாசிப்பாருன்னு நான் சொல்கிறேன், அவருக்கு பணம் கொடுக்குறாரு. சார் இந்த ஸ்டுடியோவுக்கு ரெண்டு கட்டணுன்ற அவர் பணம் கொடுக்குறாரு. எதுவுமே அவுட்புட் வந்த பிறகு, அவுட்புட் வந்து அது பிஸ்னஸ் ஆன பிறகு தான் அவருக்கு தெரியும். அது வரைக்கும் நான் சொன்ன வார்த்தையை நம்பி பணம் கொடுத்துட்டு இருக்காரு. அது ஒரு சில நேரங்களில் சக்ஸஸ் ஆகும், ஒரு சில நேரங்களில் வந்து இதாகும். இவங்க எல்லாருக்குமே லாஸ்ட்னு வச்சுங்களேன், அந்த அந்த இடத்தோட போயிடுவாங்க. இவர் பொருளாதார ரீதியாக லாஸ் ஆகுறாரு ஒரு தயாரிப்பாளர். அப்படிங்கும்போது எல்லோருடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ஒரு ஆள் மட்டும் கிரெடிட் எடுத்துக்கிற முடியாது. ஒரு பாடல் உருவாவதற்கு எல்லாம் தேவை, எல்லாருடைய கூட்டு முயற்சியில் உருவாகிறது தான் பாடல்.
சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தயாரிப்பாளரே அதுக்கு நேரடியாக வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்காம ஒரு கிரியேட்டர் கொடுக்குறன்றது எந்த வகையில் நியாயம்? இப்போ வந்து அதில் படத்தில் நடித்தவங்க இருப்பாங்க, பாடலை பாடினவங்க இருப்பாங்க. இந்த கேஸ் எப்படி போக வாய்ப்பு?
இல்லை, அறிவுசார் உரிமைன்னு ஒரு ஆக்ட் இருக்குது, அதை பயன்படுத்தி தான் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
அதை தான் கோர்ட்டில் ஜட்ஜே கேட்குறாரு. அப்போ வந்து அறிவுசார்னா அறிவு சார்ந்த விஷயங்களை நீங்கள் பயன்படுத்துறீங்க, அப்போ பாடல் எழுதின பாடலாசிரியருக்கு அறிவு இல்லையா அப்படிங்கிற மாதிரி எனக்கு கேள்வி வரும்.
நடித்தவங்களும் ஒரு பங்காற்றுறாங்க.
முன்னாடி வாயசைத்தவர்கள் பங்கு இருக்குது, அந்த வாசித்த இசைக்கலைஞர்களுக்கு பங்கு இருக்குது, எல்லாரும் பங்கு. ஜட்ஜஸ் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய. இல்லை இல்லை இளையராஜா வந்து அதற்கெல்லாம் மேலே, அவர் வந்து ஒரு வேறு மாதிரியான ஒரு பிறவி அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டில் ஆர்குமெண்ட்லாம் வைக்கிறாங்க. நிறைய வந்துட்டு இருக்கு இப்போ. அது ஒரு பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. இப்போ என்னென்னா எல்லாருடைய கிரெடிட்டும் அதில் இருக்குது. ஆனால் இவங்க வந்து அந்த ஒரு ஆக்டை பயன்படுத்திக்கிட்டு அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அறிவுசார் சொத்துரிமைன்ற மாதிரி அந்த இதை பயன்படுத்திக்கிட்டு அதை வந்து நான் அவங்களோட அந்த கிரெடிட்டை ஃபுல்லாக அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. படம் ஒரு படம் முடிஞ்சவொடனே அந்த படத்தினுடைய ரைட்ஸ் எல்லாமே வந்து ப்ரொடியூசர் வாங்கிட்டு போறாரு. பாடல் உரிமை மட்டும் எப்படி இவர்கிட்ட இருக்குது? இந்த படத்தை மாற்று மொழியில் வைக்கிறதா இருக்கட்டும், ரீமேக்காக இருக்கட்டும், டப்பிங்காக இருக்கட்டும், இல்லை அந்த படத்துடைய சேட்டலைட் ரைட்ஸு, ஓடிடி ரைட்ஸ், மற்ற எல்லாத்தையுமே தயாரிப்பாளர் முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் பாடல் மட்டும் இவங்ககிட்ட இருக்குது. அதுங்கிற மட்டும் அந்த ஒரு சட்டத்தை பயன்படுத்தி இவங்க பயன்படுத்திகிட்டே இருக்கிறாங்க. அது தயா பாடலாசிரியர்கள் கேட்குறாங்க, எங்களுக்கும் அதில் காப்பிரைட்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் பாடல்கள் பாட பாடகர்கள் கேட்பாங்க, தயாரிப்பாளர் கேட்பாங்க, எல்லாருக்கும் இந்த உரிமை இருக்குது. அதை நீதிமன்றம் தான் அதை முடிவு பண்ணணும்.
இப்படியே போனால் அதை யூஸ் பண்ணாமே போயிடுவாங்க இல்லையா சார்?
இல்லை யூஸ் பண்ண முடிய கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் இப்போ நான் என் மொபைலில் பாட்டு வச்சுருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாட்டை வச்சு கேட்டுட்டு இருக்கேன். அப்போ யார் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதில் என்ன ஆக்டர் வர வரப்போகுது? நீங்கள் யூடியூப்பில் போய் கேட்டிங்கன்னா அது ஏதோ ஒரு கம்பெனிலேருந்து நீங்கள் கேட்குறப்ப அவங்களுக்கு அது கிரெடிட் ஆகும். இப்போ நான் அதை டவுன்லோட் பண்ணி என் ப பாக்கெட்லேருந்து நான் ஹெட்ஃபோனில் போட்டு கேட்டால் யாருக்கு தெரிய போகுது? எல்லாமே நாற்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாடல்கள் ஏதாவது ஒரு வடிவத்தில் இருக்கும். மொபைலில் இருக்கும், ஒரு வேளை சிடியில் இருக்கும், ஒரு வேளை பென்ட்ரைவில் இருக்கும், ஏதாவது ஒரு வடிவத்தில் அந்த பாடல் இருக்கும். அப்படிங்கும்போது அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து பொதுத்தளத்துக்கு வந்த பிறகு கண்ட்ரோல் பண்ண நோட்டே இன்னைக்கு கள்ள நோட்டு அடிச்சிடறான், கள்ள நோட் நோட்டே அடிச்சிடறான். நம்ம ஒரு ப்ராடக்ட் ஒரிஜினல் ப்ராடக்ட் வந்து அது மா அதே மாதிரி டூப்ளிகேட் இன்னொரு ப்ராடக்ட் தயார் பண்ணிடுறாங்க. அப்படிங்கும் போது கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஓரளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஓப்பனாக பெரிய க படங்கள், பெரிய நிறுவனங்கள் அந்த மாதிரியான மியூசிக்கை பயன்படுத்துகிறப்ப காப்பிரைட்ஸ் கேட்பாங்க, அவ்வளோதான்.
ஒரு வைரமுத்து அவர்கள் எழுதின பாட்டை விட்டு இந்த பாட்டு வந்து எல்லாத்துக்கும் சொந்தமானது, எல்லா உழைப்பாளர்களுக்கும் சொந்தமானது, இதை யாரும் உரிமை கொண்டாட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது
அந்த மனிதா மனிதாங்கிற ஒரு பாட்டை வந்து அவர் ட்விட்டரில் வந்து ஷேர் பண்ணிவிட்டு அதில் வந்து கீழே போட்டிருக்காரு, இசை இளையராஜா, பாடல் வைரமுத்து, பாடியவர் கே ஜே யேசுதாஸ் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அது அதுக்கு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, எல்லோரும் சேர்ந்து தான் இந்த பாட்டை உருவாக்கணும், என்னுடைய வரிகள் அங்கே இருக்குது, இல்லை ஜேசுதாஸினுடைய குரல் இருக்குது, உங்களுடைய இசை இருக்குது, அப்போ இந்த உழைப்பாளருக்கு இந்த எல்லாருக்கும் இந்த கிரெடிட் போகணும் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறாரு தான் நம்ம எடுத்துக்கிறோம். அவர் சொல்கிறதுல தவறு கிடையாது. அவர் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறார். என்னுடைய உழைப்பும் இருக்குது, பாடகருடைய உழைப்பும் இருக்குது, அவரும் யோசிச்சானே போடுறாங்க. இப்போ உடல் உழைப்பு மட்டும் கிடையாது, ஒரு ஒரு கவிஞருங்கிற போது அவருக்கும் அந்த அறிவுசார் இது இருக்கு இல்லையா, அவரும் அந்த யோசிச்சானே அதை எழுதுறாரு. ஒரு சில பாடல்கள் ரெண்டு நாள் எழுதுறாங்க, ஒரு சில பாடல்கள் மூணு நாள் எழுதுறாங்க, ஒரு சில பாடல்களை வாங்கிட்டு போயிட்டு ரெண்டு நாள் உட்காந்து யோசிச்செல்லாம் கொடுக்குறாங்க ஏ கவிஞர்களாக இருக்கிறாங்க. ஒரு சில பேர் ஆன் ஸ்பாட்டில் எழுதக்கூடிய கவிஞர்களாக இருக்காங்க. அப்படிங்கும் அவர்களும் அந்த கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி தானே அந்த பாட்டு எழுதுறாங்க. பாடகர்களும் அவங்க அந்த அந்த நேரத்தில் என்னென்ன சங்கதிகள் மாற்றி போடணுமோ முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தான் அவங்களும் பாடுறாங்க. அப்போ எல்லாருடைய முயற்சி தான். அதை தான் அவர் கோடிட்டு காட்டுறாரு, இந்த ஒரு பாடல் உருவாகிறதுக்கு இத்தனை பேர் நாங்கள் வந்து அதில் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அது தயாரிப்பாளர் பேரையும் போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலே பணம் போட்ட தயாரிப்பாளர் இருக்கார் இல்லையா? இப்போ அந்த தயார் ஒரு படம் எடுத்து தயாரிப்பாளர் ஒரு அஞ்சு படம் இளையராஜா வச்சு எடுத்துருக்காரு. அந்த அஞ்சு படம் எடுத்து தயாரிப்பாளர் அதுக்கடுத்து ஆறாவது ஏழாவது படங்கள் எடுத்த பிறகு லாஸ் ஆகி ஒன்றுமே இல்லாமல் போனால் கூட அந்த பாடலால் இவருக்கு வருமானம் வருமானம் வந்துட்டு இருக்கு. அப்படிங்கும் போது அந்த தயாரிப்பாளருக்கு எதுவுமே இல்லை, பணம் போட்ட தயாரிப்பாளருக்கு எதுவுமே இல்லையே. அதெல்லாம் வந்து நீ கோர்ட்டில் ஏதாவது முடிவு பண்ணி ஒரு டைரக்ஷன் கொடுப்பாங்க.
இந்த விஷயம் வந்து முன்னாடியே இருந்துச்சு சார். பா பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு வந்து அந்த நோட்டீஸ் இஷ்யூ பண்ணதாக இருக்கட்டும் முன்னாடியே இருந்துச்சு. இப்போ வந்து ஹீட்டப் ஆகிட்டே இருக்கே சார். இன்னும் இதுக்கு ஏதாவது ஒரு பின்னணி இருக்கா? வைரமுத்து இளையராஜா கான்ட்ரவர்சி இதுக்கான ஒரு பின்னணி, ஒரு ஸ்ட்ராங்கான பின்னணி இருக்கும் இல்லையா சார்? இது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்ச மாதிரி தெரியல.
இல்லை இல்லை இது அதாவது வைரமுத்து இளையராஜாவுடைய பிரிவிலிருந்தே அவங்களுக்கு ஒரு புகைச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் மறைமுகமாக இருந்தது, யாரும் அதை பற்றி பேச மாட்டாங்க. இப்போ சமூக வலைதளங்கள் வந்தப்போ இவருடைய சப்போர்ட்டர்ஸ் பேச ஆரம்பிக்கிறாங்க, அவருடைய சப்போர்ட்டர்ஸ் பேச ஆரம்பிக்கிறாங்க. வைரமுத்து இளையராஜா பாரதிராஜா காம்பினேஷன்லாம் எப்படி இருந்துச்சு, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு இளையராஜா பெரிய பெரிய சக்ஸஸ் கொடுத்துட்டு தான் இருந்தார்.
அதுக்கு பிறகு வைரமுத்து வெளியே போனால் அவரும் ஒரு பக்கம் சக்ஸஸ் கொடுத்து தான் இருந்தாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு துறையிலும் ஒரு பெரிய லெஜண்ட் தான், அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. இளையராஜான்னு அவர் ஒரு இன்னை வரைக்கும் இசை பேக்ரவுண்ட் ஸ்கோரில் அடிச்சுக்கிறதுக்கு இந்தியா அளவில் இன்றைக்கி வரைக்கும் அவர் ஆள் கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் அந்த இடம் அப்படியே வச்சிருக்காரு. ஒவ்வொருத்தங்களும் ஒரு ஒரு டைமண்ட். இது என்னென்னா எல்லாரும் ஒரே மாதிரியான ஒரு திறமைசாலியாக இருக்கிறதுனால அங்கே ஒரு பிரச்சனை வருது. ஒரு ஆள் முன்ன பின்ன இருந்தால் கூட அதில் என்ன ஆகும்னா விட்டு கொடுத்து போயிடுவாங்க. எல்லோரும் ஈக்குவலாக வந்து அந்த ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுனால தான் பிரச்சனையாக வருது. இப்போ இப்போ இந்த கங்கையமரன் பேசுனது தான் பெரிய இதாயிருச்சு. இளையராஜாவுடைய ஃபோட்டோ வச்சு நீங்கள் கும்பிடணும், நாங்கள் தான் உங்களை வளர்த்து விட்டோம், ஏணி வந்து ஏணியை உதச்சிட்டீங்க, உட்கார்ந்த சேரை தள்ளிட்டீங்க அப்படி இப்படி, அதாவது அவருடைய திறமையை வந்து அங்கே வந்து கோட் பண்ணுறாரு. உங்களுக்கு திறமை இல்லாமல் இல்லாத மாதிரியும், இவங்க தான் அதை வந்து திறமையை உருவாக்குனது மாதிரியும், இவங்க தான் அதை இது பண்ண மாதிரியும், அவருடைய திறமையை டச் பண்ணுற மாதிரி போன பிறகு தான் அவருடைய ஆதரவாளர்கள் பேசுகிறாங்க. இப்போ அது தவறான வச்சுருந்தாங்க. வைரமுத்து மேலே அவர் இளையராஜா மேலே ஒரு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு, நீங்களும் வைக்கலாம், உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. அதை விட்டுட்டு உங்களுடைய திறமைக்கு மே அவர் திறமை மேலேயே ஒரு விமர்சனம் வைக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல.
வைரமுத்துக்கும் இளையராஜாக்கும் என்னதான் சார் பிரச்சனை? எப்படி ஆரம்பிச்சது?
அதாவது ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு டீம் இருந்தது இளையராஜா, வைரமுத்து, பாரதி ராஜா. இது நிறைய தொடர்ந்து வெற்றி படங்கள் கொடுக்குறப்ப இது வரைக்கும் என்ன என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஒரிஜினலாக நடந்துச்சுன்னு தெரியாது. ஒவ்வொருத்தவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு படத்துக்கு எல்லா பாடலும் அவர் எழுத சொன்னார், இவர் வந்து வேற ஒரு மியூசிக் டேரக்டர் வேற ஒரு சிங்கர் லிரிக் ரைட்டர் கொண்டு வந்தாங்க, அதனால ஒரு காரணங்கிறாங்க. சில பேர் ரெண்டு பேருக்கும் என்னால் தான் பாட்டு ஓடிச்சுன்னு சொல்லி இவர் சொன்னார், படம் ஓடிச்சுன்னு சொன்னார், இல்லை என்னால் தான் ஓடிச்சுன்னு இவர் சொன்னார், இந்த மாதிரி ஈகோ கிளாஸ்ன்றாங்க. ஆனால் உண்மை என்ன நிலவரம் என்னங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் யாருக்குமே ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. உண்மை என்னங்கிறது அவங்க ரெண்டு பேருக்குள்ள மட்டும் தான் தெரியும். அது ஒரு சிந்துபாத் கதை மாதிரியே மர்மமாகவே இருக்கிற பல வருஷமாக அது.
ம். இந்த ப்ராப்ளம்லாம் வரப்ப உடைபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல சார்? இப்போ ரெண்டு பேர் தரப்புலேருந்து யாராவது ஒருத்தவங்க உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இது வரைக்குமே சொல்ல மாட்டேங்கிறாங்களா. ஒருத்தர் இப்போ கங்கைமரன் இந்த விஷயம் தெரிஞ்சவராக இருப்பார், அவர் பேசியிருக்கணும், அவர் பேசலை. இல்லை வைரமுத்து அவர்கள் அவர் பேசியிருக்கணும், அவரும் பேசலை. அவரோட நெருக்கமான இந்த ஆட்கள் யாருமே இதை பற்றி பேசலை. அப்போ அது ஏதோ ஒரு சிக்கலான ஒரு விஷயம் இருக்காது. அதனால தான் அவங்க சொல்லக்கூடாது, வேணாம், பேச வேணாம், இந்த பிரச்சனை மேலும் பெருசாயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க அமைதி கேட்குறாங்க எல்லாமே.
ஏஆர் ரஹ்மான் அப்படின்றவரும் இந்த இடத்துல வந்து பேசப்படாமல் இல்லை. வைரமுத்து அவர்கள் அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மான் காம்போ அப்படின்றது எவ்வளோ ஹிட் ஆச்சுன்னு நம்ம ரோஜா படத்துலேருந்து எவ்வளோ ஹிட் ஆச்சு அப்படின்றது தெரியும். வைரமுத்து அந்த மாதிரி சில பேர் ஆட்கள் வந்து திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு இசையமைப்பாளர் தான் ஏஆர் ரஹ்மான் அப்படின்ற மாதிரியும் ஒரு சர்ச்சை எழுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஏ ஆர் ரஹ்மான் வைரமுத்துவால் உருவாக்கப்பட்டவர்கள். ஏ ஆர் ரஹ்மான் மணிரத்னம் அண்ட் பாலச்சந்தரால் உருவாக்கப்பட்டவர். பாலச்சந்தருங்கிற ஒரு பெரிய லெஜண்ட், அவரும் அங்கே இளையராஜாட்டிருந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வெளியில் வர்றாரு. மணிரத்னம்ங்கிற ஒரு பெரிய ஜீனியஸ், அவரும் அங்கேருந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வெளியே வர்றாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுறாங்க. பாலச்சந்தர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, மணிரத்னம் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்துக்கு ஒரு இசையமைப்பாளர் தேவை அப்படிங்கும் போது தான் ரகுமானா ரெண்டு பேரும் சேர்ந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுதான் வெளியே அந்த இடத்துல மூணாவதாக இவரும் வந்து ஜாயின் பண்ணுறாரு. சரி, இந்த மூணு பேர் சேர்ந்தாச்சு, இதுக்கு யார் லிரிக் எழுதலாம், சரி வைரமுத்தை கூப்பிடுங்க அப்படின்னு மூணு பேர் சேர்ந்து தான் அது அது ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆச்சு. இன்றைக்கி வரைக்கும் வைரமுத்து, ஏஆர் ரஹ்மான் அண்டு மணிரத்னம் அந்த காம்போ ஒன்று இருக்குது. அதுலேயும் சில இப்போ பிரச்சனைகள்லாம் கூட போயிட்டுருக்கு. பொன்னியின் செல்வன் அவரை வச்சு பயன்படுத்தலை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.